இதுவுமே ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இதுவுமே டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இதில் ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னு சொல்லவா, இதோட நெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி அண்ட் வந்து ஜர்தோசி. இதுவுமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இதில் நல்ல கிளிட்டரியான பிரிண்ட் அவுட் ஒர்க்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் நீங்கள் சிங்கிள் கலரில் பார்த்தீங்களா. அடுத்து நம்ம பார்க்குறது டபுள் கலர்ஸில் பார்க்குறோம், அதாவது கான்ட்ராஸ்ட். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Gayu Madurai Shopping. நிறைய பேர் வந்துட்டு விஆர் ஃபேஷனோட ஆஃபர் முடிய போகுது அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கமெண்ட்ஸில் வந்து விஆர் ஃபேஷனோட அடுத்த அப்டேட் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஆமாங்க, விஆர் ஃபேஷனில் நெக்ஸ்ட் அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி என்ன அப்டேட் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. விஆர் ஃபேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா சேல் ஆகிட்டு இருந்த அந்த த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ், உங்களுக்கு வந்து அனார்கலி குர்த்திஸ், அப்புறம் வந்து டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ், இதெல்லாமே வந்து த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி போட்டாங்க இல்லையா. இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ளாட் டூ ஃபிஃப்டி, வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு. இன்றைக்கி பார்க்க போகிற எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து த்ரீ டேஸ் ஆஃபர் மட்டும்தான். அதாவது உங்களுக்கு வந்து டிசம்பர் நாலாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸ்பெஷலி உங்களுக்கு வந்து டிஷ்யூ ஃபேப்ரிக்கில் இந்த ஒரு ப்ரைஸில் கொடுக்குறது செம அஃபோர்டபுள். அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட விஆர் ஃபேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் உங்களுக்கு வந்து புது ராஜ்மஹால் நெல்பேட்டையில் இருக்கும். அதுலேருந்து கொஞ்சம் தூரம் வரும்போது ரிலையன்ஸ் ஆப்போஸ் ரிலையன்ஸ் மார்ட் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் சந்துக்குள்ளே இன்பிட்வீன் வரைக்கும் வந்தீங்கன்னா நம்மளோட விஆர் ஃபேஷன் இருக்குது. விஆர் ஃபேஷனில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தலாம். வெறும் த்ரீ டேஸ் ஆஃபர் மட்டும்தான், டிசம்பர் நாலாம் தேதி வரைக்கும் மட்டும்தான். ஃப்ளாட் டூ ஃபிஃப்டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலஞ்சிங் சேல் அப்படின்னு சொல்லலாம். அடித்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு ஆஃபர். கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ள. இந்த மாதிரி ஒரு ஆஃபரில் எப்படிரா கொடுக்குறாங்க, இந்த மாதிரி ஒரு ப்ரைஸில் எந்த மாதிரியான ஒரு குர்த்திஸ் வந்து எப்படிரா கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா டிஷ்யூ ஃபேப்ரிக். டிஷ்யூ ஃபேப்ரிக்கில் நல்ல ஒரு டபுள் ஷைனிங் கலர், அதாவது இந்த கலர் இருக்கு இல்லையா, இந்த கலரில் கோல்டன் சாரி லைன்ஸ் கொடுத்தா எப்படி இருக்கும். ஸோ இந்த ரெண்டு கலர் மிக்ஸ் ஆகி வருதுங்க. அட்டி டக்கராக இருக்குது. வித் லைனிங்கோடய நமக்கு வந்து அனார்கலி குர்த்திஸாக கொடுத்துட்ருக்காங்க. M to double X L size வரைக்கும் வெறும் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இப்போ அடுத்து நம்ம டிஷ்யூ ஃபேப்ரிக்லேயே கலர்ஸ் பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதுவுமே ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். பட்டன்ஸில் வந்து ஸ்டோன் இந்த மாதிரிலாம் கொடுத்து பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக குட்டி குட்டியாக வந்து ஸ்லீவ் வச்சு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் சிங்கிள் கலரில் பார்த்தீங்களா. அடுத்து நம்ம பார்க்குறது டபுள் கலர்ஸில் பார்க்குறோம். அதாவது கான்ட்ராஸ்ட்டாக மேலே ஒரு கலரும் கீழே ஒரு கலரும் கொடுத்தாங்க பாருங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே. இங்கே பாருங்க, இதுவுமே டூ ஃபிஃப்டி தான். உங்களுக்கு வந்து அனார்கலியில் இங்கே பாருங்கள் லென்த் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பேனல் மேலேருந்து கீழே வரைக்குமே உங்களுக்கு வந்து பேனல் பேனலாக கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பார்க்குறது இதுவுமே அதே தான், மேலேருந்து கீழே வரைக்குமே உங்களுக்கு வந்து ஏ லைன் குர்த்திஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த குர்த்திஸுங்க பாருங்கள். M to double X L size வரைக்கும் இருக்குது. ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி. இங்கே பாருங்க, டூ ஃபிஃப்டி ஒன்லி, வெறும் இரநூத்தி ஐம்பது. அடுத்து நம்ம பார்க்குறோம்ல, இதுவுமே வெறும் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். டூ ஃபிஃப்டிக்கு அதாவது இந்த டிஷ்யூ ஃபேப்ரிக்கில் டூ ஃபிஃப்டி கலெக்ஷன்ஸில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நிறைய பேர் கேட்குறீங்க விஆர் ஃபேஷனில் ஆன்லைன் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. டெஃபினெட்லி கிடையாது. டேரெக்டாக வந்து மட்டும்தான் நீங்கள் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ண முடியும்.
நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் நேரில் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கலர்லாம் பாருங்களேன், டூ ஃபிஃப்டிக்கு அடி டக்கராக இருக்குது. இன்றைக்கி பாருங்கள், இதுவுமே டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இப்போது ஒரு ஹோல்சேல் கடைக்கு போகிறீங்கன்னா டெஃபினெட்லி அங்கேயே இந்த ப்ரைஸ்க்கு உங்களால் வாங்க முடியாது. பட் விஆர் ஃபேஷனில் சிங்கிள் பீஸ் வந்து நாங்கள் வீடியோவில் சொல்கிற சேம் ப்ரைஸில் வாங்க முடியும். நிறைய பேர் சொல்கிறீங்க நாங்கள் போகிறோம் கலெக்ஷன்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அப்படி கிடையாதுங்க. வீடியோ போடுறோம் அப்படின்னா இது வந்து நமக்கு வந்து த்ரீ டேஸ் ஆஃபர் தான் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ த்ரீ டேஸில் உங்களுக்கு வந்து நாளைக்கு நம்ம வீடியோ போடுறோம் இல்லை நாளை கழிச்சு போடுறோம் அப்படின்னே வச்சுக்கோங்களேன். ஸோ கண்டிப்பாக டெஃபினெட்லி அந்த கலெக்ஷன்ஸ் வந்து நமக்கு வந்து சோல்ட் அவுட் ஆயிருக்கும். அடுத்த வர கலெக்ஷன்ஸ் வந்து மக்களுக்கு வந்துட்டு அது வந்து தெரிய மாட்டேங்குது. ஸோ வீடியோவில் உள்ள சேம் கலெக்ஷன்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க, அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க கலெக்ஷன்ஸ். அதுதான் நான் சொல்ல வரேன். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மேக்ஸி டைப், அனார்கலி டைப். இங்கே பாருங்கள், ஃப்ளோர் லென்த் இங்கே பாருங்கள். ஸோ ஃப்ளோர் லென்த் இங்கேருந்து இது வரைக்கும் ஃப்ளோர் லென்த் நான் இதை இப்படி எடுத்தே காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ எந்த அளவு வந்துட்டு பெருசாக இருக்குது சொல்லிட்டு எவ்வளோ ரேட்டுன்னு நினைக்கிறீங்க? இதுவுமே டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இதில் ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னு சொல்லவா, இதோட நெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி அண்ட் வந்து ஜர்தோஷி ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. இதோட நெக்கில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி ப்ளஸ் வந்து ஜர்தோஷி ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஃப்ளோர் லென்த் இருக்கக்கூடியது தான். இதுலேயுமே M to double X L size வரைக்கும் இருக்குது. ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி. இதுலேயுமே கலர் பாருங்க, வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். அடுத்து இங்கே பார்த்தீங்களா, ஸோ இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆலியா கட் நெக் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இதோ சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த இடத்துல உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பீட்ஸ்லாம் வச்சு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலரில் உங்களுக்கு வந்து பிங்க் வித் அந்த கோல்டன் ஜரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. Just two fifty. இங்கே பாருங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு. அடேங்கப்பா, இதுவுமே டூ ஃபிஃப்டி தான். அண்ட் இப்போ பார்க்குறீங்கல்ல, இதுவுமே ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான். அண்ட் அடுத்து நம்ம பார்க்குறோம்ல, இதுவுமே ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான். டூ ஃபிஃப்டிக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், இன்னும் நிறைய நீங்கள் கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியும். ரேண்டமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய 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 வச்சுருக்காங்க. Just two fifty. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே உங்களுக்கு வந்து அனார்கலி டைப்ஸ் குர்த்திஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சேம் ஆஃபரில் சேம் ப்ரைஸில் த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸில் இதுக்கு முன்னாடியே நம்ம வந்துட்டு நம்ம சேனலில் போட்டிருக்கோம், த்ரீ ஹண்ட்ரட் அபோவ் அந்த மாதிரிலாம் போட்டிருக்கோம். பட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் ஆஃபர், அதாவது வெறும் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ்னால் டாப்பு அண்ட் வந்து இதுக்கு வந்து ஒரு பேண்ட்டு அண்ட் இதுக்கு வந்துட்டு அழகான ஒரு ஷால். ஷாலில் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஜரி லைன்ஸ்லாம் கொடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். M to double X L size வரைக்குமே இருக்குது. இதில் எவ்வளோ அழகான ஒரு பேஸ்டல் கலர்ஸ் பாருங்களேன். அண்ட் இப்போ பார்க்குறீங்களா, இதுவுமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இதில் நல்ல கிளிட்டரியான பிரிண்ட் அவுட் ஒர்க்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆஃபீஸ் கோயிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இவங்கெல்லாம் இருக்கீங்கன்னா செம்ம ஆப்ட் ஆகுங்க இது உங்களுக்கு. அண்ட் அதுலேயே டார்க், இப்போ லைட் கலர் பார்த்தோம்ல, டார்க் டார்க் கலர் வேணும் அப்படின்னாலுமே உங்களுக்கு இதோ பாருங்க, டார்க் கலர்லேயுமே உங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி வந்து பிளைனான ஒரு ஷால் கூட கொடுத்து கொடுத்துருக்காங்க. ஷால் எல்லாமே நல்ல லென்த்தியான ஷாலாகவே இருக்குங்க. இங்கே பாருங்க, இது எவ்வளோ அழகான ஒரு பிங்க் கலர், நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல செம்ம சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா.
சூப்பராக இருக்குல்ல? இதோட நெக் பேட்டர்ன் எல்லாமே சிம்பிளாக நீட்டான ஒரு லுக்கில் இருக்குது. இல்லைனா பாருங்களேன், எம்ப்ராய்டரி அண்ட் மிரர் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி, வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா. Three piece set collections, three piece set collections வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா. ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு அடி டக்கராக இருக்குங்க. மூணுமே சேர்த்தே டூ ஃபிஃப்டி மட்டும்தான். அண்ட் நீங்கள் நேரில் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா சேம் கலெக்ஷன்ஸ் வந்து எக்ஸ் எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வந்து விஆர் ஃபேஷனில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. டெய்லியோ இல்லை டூ டேஸ் ஒன்ஸோ இல்லை த்ரீ டேஸ் ஒன்ஸோ இந்த மாதிரி அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது வந்துட்டு உங்களுக்கு வந்து த்ரீ டேஸ் ஆஃபர் வேறு இல்லையா? ஸோ கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சுன்னா டெய்லி கூட அவங்க வந்து கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நேரில் வந்து மட்டும்தான் நீங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வாங்க முடியும். வாவ், வெறும் டூ ஃபிஃப்டி, இரநூத்தம்பது ரூபாய்க்கு அடி டக்கராக இருக்குது. இதுவுமே டூ ஃபிஃப்டி தான். த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் மட்டும்தாங்க. இங்கே பாருங்கள், டூ பீஸ்லாம் கிடையாது. இது வந்து த்ரீ பீஸுமே சேர்த்தே ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸில் அதுவும் ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுக்கறது சீரியஸ்லி செம்ம அஃபோர்டபுள். இப்போ பார்த்தீங்களே வந்து எவ்வளோ டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸில் ரேண்டமான கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடித்தமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் அழகாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். இல்லையுமே நமக்கு வந்து ஷாலோட கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து வித் ஷாலோடையே வந்துடுது. இந்த இது எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு வந்து டூ பீஸ், அதாவது த்ரீ பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் கொடுக்குறாங்க. இது அழகான ஒரு பீஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோங்க. இங்கே பாருங்கள், டூ பீஸ் செட் கலெக்ஷன் நல்ல பியூர்லி ஒரு காட்டன் ஃபேப்ரிக்கில் அதுக்கு ஆப்ட் ஆகிற மாதிரி நமக்கு வந்து எலாஸ்டிக் டைப்பில் பேண்ட் ஆல்சோ கூட கொடுத்துருக்காங்க. அண்ட் இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு காலர் டைப், சைனீஸ் காலர் டைப்பில் வந்துட்டு கொடுத்து பட்டன்ஸ்லாம் கொடுத்து ரொம்ப அடி டக்கராக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே மட்டும் உங்களுக்கு அழகாக வந்து சைடு ஓப்பன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஆஃபீஸ் கோயிங்லாம் இருக்கீங்கன்னா மஸ்ட்டாக வந்தீங்கன்னா இந்த இதை எடுங்க. செம்ம சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கு. டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு. இதுவுமே டூ ஃபிஃப்டி தான். ஒயிட்டில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரெடியம் க்ரீன் கலரில் நல்லா இருக்குல்ல, நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு கலரில் இருக்குது பாருங்க. இதுவுமே டூ ஃபிஃப்டி. டூ ஃபிஃப்டி ருபீஸில் நீங்கள் இப்போ பார்க்குறது எல்லாமே உங்களுக்கு வந்து டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். Black and white colour combination இங்கே சென்டரில் கொடுத்துருக்காங்கல்ல, ஹேங் பண்ணியிருக்காங்களே, இதுதான் வந்து பேண்ட்டு. ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து two piece set collections, Black and white colour combination just two fifty மட்டுமே. அண்ட் ஒயிட்டில் பாருங்களேன். ஸோ இந்த ஒயிட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சோவிலாம் கொடுத்து இந்த இடத்துல காயின்ஸ் எல்லாம் கொடுத்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சில்வர் லைன்ஸ் கொடுத்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. பேண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில்வர் லைன்ஸ் கொடுத்து கொடுத்துருக்காங்க. இதோட நெக் வந்து காலர் நெக்கில் கொடுத்துருக்காங்க. இரநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே. அடுத்து காட்டன் ஃபேப்ரிக்கில் நெக் பேட்டர்ன் பாருங்களேன், எந்த அளவு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நல்ல கிராண்டான ஒரு லுக் இருக்குது பாருங்கள். எம்ப்ராய்டரி, ஜது சாரி ஜமிக்கீஸ் ஒர்க் இதெல்லாம் பண்ணியிருக்குல்ல. இதுவுமே உங்களுக்கு வந்து டூ ஃபிஃப்டி மட்டுமே. ஸோ எவ்வளோ அழகான கான்ட்ராஸ்டான கலர் பாருங்கள். டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸில் அடி டக்கர் இருக்குது. இது பாருங்கள், ரொம்ப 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 கிராண்டாக இருக்குது டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ். இது வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தாங்க. டூ பீஸ் செட்டுமே சேர்த்தே எவ்வளோ கிராண்டான கலெக்ஷன்ஸே ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான் கொடுக்குறாங்க. இதுவுமே டூ ஃபிஃப்டி மட்டும்தான் பிளாக் கலரில்.
ஸோ நீங்கள் ஆஃபீஸ் கோயிங், இல்லை பக்கத்தில் ஏதாவது கடைக்கு போகிறீங்க, இல்லை ஒரு கோவிலுக்கு போகிறீங்க, இல்லை காலேஜுக்கு போகிறீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து செம்ம ஆப்டாகக்கூடிய கலெக்ஷன்ஸு. அண்ட் இப்போ பார்க்குறது எல்லாமே night dresses collections. So night dresses கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நைட் ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸில் தொடர்ந்து நம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு கலர் காம்பினேஷன்னு ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி. இதுவும் டூ ஃபிஃப்டி தான். M to double X L size வரைக்கும் இருக்குங்க நைட் ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸில். இங்கே பாருங்கள், இதுவுமே டூ ஃபிஃப்டி தான். ஆன்லைன் ஃபெசிலிட்டி டெஃபினெட்லி விஆர் ஃபேஷனில் கிடையாது. நீங்கள் நேரில் வந்து மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வாங்க முடியும். இதுவுமே டூ ஃபிஃப்டி மட்டும்தான். நீங்கள் பாருங்களேன், இந்த கலர்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு கலர்னு சொல்லிட்டு டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ரொம்ப அழகாக இருக்குது. M to double X L size வரைக்கும் இருக்குது. குட்டியை வந்து வி நெக்லாம் கொடுத்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. பிளாக்ல கோல்டன் கலரில் இந்த மாதிரியான ஒரு பிரிண்ட் அவுட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டுமே. அண்ட் இங்கே பாருங்கள், இதுவுமே டூ ஃபிஃப்டி தான். அண்ட் அடுத்து பார்க்குறோம்ல, இந்த கலெக்ஷன்ஸுமே ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். அடுத்து நேவி ப்ளூ கலரில் பார்க்குறோம்ல, இதுவுமே ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இந்த மாதிரி நிறைய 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 கலெக்ஷன்ஸ் வந்து விஆர் ஃபேஷனில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது வரைக்கும் விஆர் ஃபேஷனில் இருக்கக்கூடிய எதை எடுத்தாலுமே ஃப்ளாட் டூ ஃபிஃப்டி கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம் three hundred three hundred above அந்த ரேட்டில் போட்டிருப்போம். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் டூ ஃபிஃப்டி உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வந்து ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் த்ரீ டேஸ் ஆஃபர் மட்டும்தான். டிசம்பர் நாலாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபரை வந்து நீங்கள் பை பண்ண முடியும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் விஆர் ஃபேஷனில் வந்த கலெக்ஷன்ஸ் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ நம்ம இதோட ஃபினிஷ் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.